இன்றைய வேத வசனம் சங்கீதம் எழுபத்தி ஏழாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே, ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர். என் அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவன் அதிசயங்களை செய்கிற தேவன். அவருடைய நாமமே அதிசயமானவர் என்ற நாமத்தை கொண்டவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக அவர் அதிசயங்களை செய்ய போகிறார். ஏதோ ஒரு காரியத்திற்காக தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டே இருக்கிறீங்க. என் வாழ்க்கையில் அதிசயம் நடக்காதா, அற்புதம் நடக்காதா, என் வாழ்க்கை மாறாதா என்று ஜெபித்து கொண்டு இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிற தேவன் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் அதிசயம் செய்வார், அற்புதம் செய்வார். அவருடைய வல்லமையை உங்களுக்கு விளங்க பண்ணுவார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். ஆண்டவரை விசுவாசியுங்கள், அவருக்காக காத்திருங்கள், அதிசயத்தை காண்பீர்கள்.